Rig Vedham. நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு ரிக் வேதம் பற்றி சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்கள். பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க ரிக் வேதத்துக்குள்ள போகலாம். ரிக் வேதம் பற்றி சிறப்பு தகவல். மொழி வேதத்தமிழோ அல்லது வேத சமஸ்கிருதம். வேத ஆசிரியர் பைலர் பேலா வியாசரால் நியமிக்கப்பட்டவர். பாடப்படும் விதம் ஜபம், உச்சரிப்பு, வசனப்பாடல், பயன்பாடு யாகங்கள், திருமணம், சாந்தி ஹோமம், பூஜைகள். அம்சம் விவரம். மண்டலங்கள் பத்து, சூக்தங்கள் ஆயிரத்து இருபத்தெட்டு, மந்திரங்கள் பத்து அறுநூறு. முக்கிய தெய்வங்கள் அக்னி, இந்திரன், வருணன், சூரியன். கருப்பொருள்கள் தேவஸ்துதி, இயற்கை, மனித வாழ்வு, தத்துவம். முனிவர்கள் வேதக்குகையில் தீப ஒளிக்குள் அக்னிக்கு சூக்தம் பாடுகிறார்கள். அக்னி தேவன் ஒளிரும் வடிவத்தில் தோன்றுகிறார். யாக வேள்வி நடக்கும் ஒரு களம். வேத குருக்கள் நெய், அன்னம், சோமம் அர்ப்பணிக்கின்றனர். பின்னணி வேத உச்சரிப்புடன் விரிந்த மேகம். முனிவர் சூரிய உதயத்துடன் நதிக்கரையில் காயத்ரி மந்திரம் உச்சரிக்கிறார். சூரியன் பசுமை வெளிச்சத்துடன் உதயமாகிறது. வானம் மேகமடைந்த காட்சி. வயலில் நிறைந்த பசுமை. முரசமோலாக வேதம் ஓதும் முனிவர்கள். சூரிய கதிர் மழைக்குள் புகும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களும் ஒளிக்கதிர்களாகவே தோன்றும். முனிவர் வேதம் உச்சரிக்கிறார். வேத ஆசான் குடும்பத்தை சுற்றி அமர்ந்திருக்கும் மாணவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை பாடல்களை இசையோடு கற்பிக்கிறார். பசுமை புல்வெளியில் பூமி தாயை வணங்கும் முனிவர்கள். பூமியின் மீது வெண்மையான ஒளி வீசுகிறது. பூக்கள் மலர்கின்றன. மரங்களின் நடுவில் பழைய ரிஷிகள் குழு ஒருவர் மேல் ஒருவர் சொன்ன வேதங்களால் ஒளியால் கதிர்வது போல காட்சி. சோமரசம் பானமாக அர்ப்பணிக்கப்படுகிறது. சாமவெளியில் ஆராதனை மற்றும் ஆனந்த நவிலும் முகங்கள். மனிதர்களின் பல நிலைகளை குறிக்கும் ஒளியிலங்கும் உருவங்கள். அனைவரும் ஒன்றே என்பதை கூறும் வேத ஒளிப்படம்.